கோவக்காய் நம்ம வளர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதியம் வச்சு பந்தல் தொடுற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு ஒரு நாற்பது நாள்னு வச்சுக்காங்களே. இந்த நாற்பது நாள் வந்து பார்த்திங்கன்னா களை வந்து கொஞ்சம் நம்ம கட்டுப்பாடாக வச்சுக்கணுங்க. இது வந்தெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சி டு ஒரு முப்பது நாள் ஆன ஒரு கோவை தோட்டம்தான், பதியம் வச்ச கோவை தோட்டம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொடி இருக்கிற அந்த இது மட்டும் நம்ம களை எடுத்து வச்சுருக்கோம். அந்த இடக்கானுன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம களை எடுக்கலை, அப்படியே விட்டாச்சு. காரணம் என்னென்னா அதெல்லாம் எடுத்தால் வந்து ஆட்கள் வந்து அதிக செல செலவாகும், பண விரயம் ஜாஸ்தியாகும். ஒரு நாற்பது நாள் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த கொடி உள்ள பகுதியை மட்டும் எடுத்து வச்சுட்டோம்னா நோய் தாக்கம் எதுவுமே இருக்காது. பந்தல் தொட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் அந்த குச்சியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தடிமன் ஆயிரும். அப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து நம்ம ஒரு வாட்டி அந்த ஓசெல்லாம் கொஞ்சம் சுற்றி போட்டுட்டு ரொட்டவேட்டரில் வச்சு ஒரு மினி டிராக்டர் கூப்பிட்டு ஒரு ரொட்டவேட்டர் வச்சு ஒரு உழவு ஓட்டினோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து நாலு டு அஞ்சு மணி நேரத்தில் ரெண்டு ஓட்டு, அகலமும் சரி நீட்டமும் சரி ரெண்டு சைடுமே வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் உழவு ஓட்டிடலாம். கொஞ்சம் செலவை குறைச்சிக்கலாம். இப்போ இந்த ஒரு ஏக்கர் முழுசாக வந்து ஆளை கூப்பிட்டுட்டு களை எடுக்கிறோம்னா அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பைசா செலவாகும். அதனால் வந்து அந்த கொடி உள்ள நிறைய மட்டும் நம்ம களை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு முப்பது டு நாற்பது நாளைக்கு தான். அப்புறமேல் வந்து ஒரு ரொட்டவேட்டரில் நம்ம ரொட்டவேட்டர் வந்து ஆழமாக போகாது, மேலோட்டமாக தான் உழவு ஓட்டும். ரொட்டவேட்டர் ஓட்டிட்டால் அதுவே போதுமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரொட்டவேட்டரில் உழவு ஓட்டிக்கிற வேண்டியது தான். தேவைப்பட்டால் களைக்கொல்லியும் அடிக்கலாம், பாதிப்பு ஒன்றும் ஆகாது. ஒரு மூணு மாதம் கழித்து நம்ம தேவைப்பட்டால் களைக்கொல்லியும் அடித்து களையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிடலாம்.
ஒருவேளை நம்ம தப்பா எண்ணிவிட்டோமா?